Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான சௌ சௌ மோர் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இந்த சௌ சௌ மோர் கூட்டு வந்து செய்கிறது ரொம்பவே சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான சௌ சௌ மோர் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சௌ சௌ மோர் கூட்டு பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கால் கிலோ சௌ சௌவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் சௌ சௌ முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. சௌ சௌ மோர் கூட்டுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணுங்க. ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் கப்பு தேங்காய் திருவல், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா மூடி போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சௌ சௌ நல்லாவே வெந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ மோர் கூட்டை தாளிச்சு விட்டுறலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ ரொம்பவே வாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த சவு சவை இதில் போட்டுக்கலாம். இது கூடவே அரைச்ச தேங்காய் விழுதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேங்காய் விழுது கொஞ்சமாக கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தயிரை போட்டுக்கோங்க. ஸோ இந்த மோர் கூட்டுக்கு வந்து இந்த தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலையை தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஒரு சூப்பரான சௌ சௌ மோர் கூட்டு செம்மையாக ரெடி ஆயிட்டிங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான சௌ சௌ மோர் கூட்டு செமையாக ரெடி பண்ணிட்டோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.